திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெத்தின்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம். அதை சேக்கிழ எம்பெருமான் எழுதிய விதத்தெல்லாம் நம்மளுக்கு சொல்கிறாரு. இந்த திருத்தொண்டர் புராணம் முதற்காண்டம் திருமலை சுருக்கம் பாயிரம் ஒன்று. இதை சேக்கிழ எம்பெருமான் எழுத போகும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இதையெல்லாம் அரு அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதி வச்ச திருத்தொண்டர் தொகையை வச்சு அந்த அறுபது ஊர்கள்லேயும் போய் ஒவ்வொருத்தரையாக கேட்டு அவங்க இருக்கிற ஓலைச்சுவடியெல்லாம் திரட்டி இதையெல்லாம் எப்படி எழுதணும், என் என்ன எப்படிலாம் இருந்தாங்க வாழ்ந்தாங்கன்றதெல்லாம் சேகரித்து எடுத்துன்னு வந்து எல்லாம் உக்காந்து எழுதும்போது இவரை பார்த்து இவருக்கே சந்தோஷமா, நம்மளையும் எழுது நம்ம பெரிய புராணத்தை நம்ம எழுத போகிறோமே, திருவருள் பூட்டி இருக்குதே நம்மளுக்கு அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டாராம்.
எழுதி வச்சுக்கணும். இந்த ஊர் வரம்
அப்போ தான் சொல்லுவாங்க, நம்ம ஒருத்தரை போல் இருக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா இவ இவர் பாரு எப்படி இருக்க, வாழ்ந்தால் இவரை போல் வாழணும். ஆனால் அவங்க எவ்வளோ வலி வேதனை எவ்வளோ கஷ்டத்தை எல்லாம் பட்டு இந்த முன்னிலைக்கு வந்திருக்கிறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. அப்போ அதை நினச்சோம்னாவே அந்த கர்மா நம்மளுக்கு வந்து கூட்டிடும். ஏன்னா அவங்கள மாதிரி வரணும்னு நம்ம வேண்டிட்டோம்னா அவங்க பட்ட கஷ்டங்களை எல்லாம் நம்ம பட வேண்டி வரும். சேக்கிழ எம்பெருமான் எவ்வளோ ஒரு க கஷ்டப்பட்டிருப்பார் பாருங்கள். ஒவ்வொரு இடத்தையும் போய் அங்கெல்லாம் போய் நம்ம தேடி சேகரித்து கொண்டாந்து ஏ உக்கா எடுத்துன்னு வந்து வச்சுட்டு பெருமானை பார்த்து, நடராஜரை பார்த்து, சிவபெருமானை பார்த்து கேட்குறாராம், நான் இதை எப்படிங்க தொடங்குறது எனக்கு தெரியலையே அப்படின்னுட்டு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் அவர் தானே முதல், அவர் வந்து எடுத்து கொடுத்தாராம் உலகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த இடத்தெல்லாம் வருடத்தின் பெருமைகளை
அந்த மாதிரி சேக்கிழாருக்கு உலகலாம்னு எடுத்து கொடுத்தார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பித்தான்னு பாடுறதுக்கு எடுத்து கொடுத்தார். நீ தான் என்ன பித்தான்னு சொன்னியே, பித்தான் பாடுன்னாரு. அப்புறம் இப்படி அவசரமாக வந்துட்டியே, இது அந்த அடியார்கள்லாம் புகழ்ந்து பாடு அப்படின்னு சொன்ன உடனே, திடுக்குன்னு என்னை பாடுன்னு சொல்கிறீங்களே, நான் எப்படி பாடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே தில்லை வாழ் அப்படின்னு பாடேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அடி எடுத்து கொடுத்தார்.
அடியார் தொண்டரடி தில்லை
இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அடி எடுத்து கொடுத்து அவங்களோடையே அடியாரோடையே இருக்கிறவர். இப்போ நான் எப்படி பாடணும் அப்படின்னு கேட்ட உடனே சேக்கிழ எம்பெருமானுக்கு அடி எடுத்து கொடுக்குறாரு. அதை வச்சு அவர் என்னெல்லாம் பாடியிருக்காரு, உள் உள்ள மொத்த வரலாறும் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் நீங்கள் கேட்டாலும் படித்தாலும் அவ்வளோ ஒரு புண்ணியம். இதையெல்லாம் கேட்க நீங்கள்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். இதை சொன்னதுக்கே ஒரு அன்பர் இது மாதிரி சொன்னார், நீங்கள் புண்ணியம் இல்லைன்னு சொல்கிறேன். கேட்டால் தானே புண்ணியம், கேட்கணும், கேளுங்க. அனைவருக்கும் இறைவனுடைய சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கணும், சேக்கிழார் பெருமானுடைய திருவருளும் நம்மளுக்கு கிடைக்கணும்.
லைக்
இதையெல்லாம் படிக்கணும், பார்க்கணும், கேட்கணும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். முதல் துதி சிவபெருமானை நினச்சி பாடிட்டார். இப்போ நடராஜரை வணங்குறாரு. இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமால் தேனடைந்த மலர்பொழில் தில்லையுள் மானடம் செய்வரதர் பொற்றாள் தொழ. ஒவ்வொருத்தரையாக வணங்கிக்கிட்டு வராரு. இதில் ஒரு அஞ்சு பாடலை நம்ம பார்க்கலாம். எடுக்கும் மாக்கதையின் தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்துள் இருத்துவாம்.
கருத்துள்
இந்த எடுத்த செய்யுளை நான் நல்லபடியாக முடிக்கணும், எழுதி முடிக்கணும்.
முடிக்கணும்.
அதுக்கு நீங்கள் ஐந்து கரத்தானே விநாயகர் பெருமானை கும்பிட்றாரு, நீங்கள் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து யாரை கும்பிட்றான்னு பார்க்கலாம்.
விநாயகர்
மதிவளர் சடைமுடி மன்றுளாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல்மலர் பொதிநலன் நுகர்தரு புனிதர் பேரவை விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே. இந்த நாயன்மார்களுடைய
வரலாறு
வரலாறை நான் எடுத்துக்கின்னு போய் சேர்க்குறேன். நல்லபடியாக எல்லாரும் படித்து நல்ல முன்னேற்றத்துக்கு வரணும், நல்ல எண்ணங்கள்லாம் உங்களாண்ட விளையணும்னு விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவே அப்படின்றாரு.
வரணும், பரவணும்.
அளவிலாத பெருமையராகிய அளவிலா அடியார் புகழ் கூறுகேன், அளவு கூட உரைப்பது அரிது ஆயினும் அளவிலாசை துறப்ப அறைகுவேன். அளவில்லாத பெருமையராகிய, அளவில்லாத பெருமை அடியார்களுக்கு அளவில்லாத பெருமை. அதனால தான் அடியாராக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அடியார்களோடு தான் இருப்பார் சிவபெருமான். எங்கே இருப்பார்னா அடியார்களோடு, அடியார்களுடைய கூட்டத்தில் தான் இருப்பார். ஆக அளவில்லாத அடியார், அடியார் ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, எவ்வளோ அடியார். அளவில்லாத புகழ் அடியார் புகழ் கூறுகேன், என்னால் முடிஞ்சது அளவில்லாத கூறுறேன். அளவு கூட உரைப்பது அரிது. அது இவ்வளோதான் பாட முடியும், இவ்வளோதான் என்றெல்லாம் நம்மளால் சொல்ல முடியாது. ஆயினும் அளவிலாசை துறப்ப அறைகுவேன். நீங்கள் இதையெல்லாம் கேளுங்க, உங்களுடைய அளவிலா ஆசையை துறப்ப அறைகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடி இருக்கார். நம்ம இப்போ இதில் அஞ்சு பாடலை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து சேர்க்குறேன்.
அஞ்சு வரைக்கும்
ஏன்னா நிறைய பாடினாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க.
வரும்.
அதனால் இந்த நூலை உங்கள் காதுக்குள்ளே கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து இந்த ஊசிக்குள்ளே எப்படி நம்ம நூலை நுழைக்கிறோம், ஊசியோட காதுக்குள்ளே நூலை நுழைக்கிறோம், அந்த மாதிரி அதுக்கு தான் நூலுன்னு வச்சுருக்காங்க போல. இந்த நூலை கொண்டாந்து உங்களுடைய காதில் கொண்டு வந்து நுழைக்கிறேன். இதை நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு மனசு சந்தோஷப்படுங்க, தெளிவு அடையும், நல்ல ஒரு அறிவுத்திறன் வளரும். அதுவும் சேக்கிழ எம்பெருமான் பா பெரிய கல்விக்கூடம் அவர். சேக்கிழார் திருவடிகளே சரணம்.
சரணம் சரணம்.
அவர் இல்லைன்னா நம்மளுக்கு பன்னிரு திருமுறைகள் கிடைக்காது.
தேவை
அவரும் இன்னும் நம்பி ஆண்டார் நம்பிகள் அவரும் இவ்வளோ நம்மளுக்கு எல்லாம் தொகுத்து கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் எடுத்து வச்சு நம்மளுக்கு அருமையாக கொண்டு வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களை உணர்த்தி இறைவனுடைய புகழை பாடியிருக்காரு.
கொடுத்தது.
மென்மேலும் கேட்டு நீங்கள் நல்ல ஆதரவு தரணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.